Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவமாக வந்து மீனா வந்து இருக்காங்க. மீனாவுக்கு இன்னும் டவுட் அதிகமாக தான் ஆகுது. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் மீனா ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே கன்ஃபியூஸில் இருக்காங்க. முத்து வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மீனான்னு சொல்லிட்டு கேட்டதும் நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, மாமா கேட்டாங்க, அத்தை கேட்டாங்க, அப்போ கூட ரோகிணி வந்து முழிச்ச முழியை பார்த்தா இன்னும் வேற ஏதோ விஷயத்த வந்து அவங்க மறைக்கிறாங்கன்றது மட்டும் எனக்கு தெளிவாக புரியுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பாவை இந்த விஷயத்துல சமாதானம் பண்ணுறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. மறுபடியும் பார்லரம்மா ஏதாவது உண்மையை மறைச்சு மாட்டிக்கிட்டா அதுக்கப்புறம்லாம் நம்மளாம் சப்போர்ட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. நான் ரோகிணி கிட்ட பேசி பார்க்கட்டுமா, அவங்க மூலியமா வந்து ஏதாவது உண்மை தெரிஞ்சா அது வந்து நம்ம குடும்பத்துக்கு தெரியறதுக்கு முன்னாடியே வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் இல்லைன்னு சொல்லிட்டு மீனா முடிவு பண்றாங்க. மீனா முடிவு பண்ணிட்டு நேரா போயிட்டு ரோகிணியை பார்க்குறாங்க. ரோகிணி கிட்ட போயிட்டு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா, நீங்க இன்னமும் வந்து வேற ஏதோ விஷயத்த வந்து மறைக்கிறீங்களோன்னு தோணுது, அது என்ன விஷயன்றது எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்லி கேட்டதும் உடனே மீனா கிட்ட கோபப்படுறாங்க. என்ன நினைச்சிட்டு இப்படி பேசுற, என்ன த பார்த்தா பொய் சொல்றதுல பொய்யே பிறந்து பொய்யிலே ஊர்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு வகையில நான் மாட்டிக்கிட்டேன்னா அதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்களான்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து மீனா மேல பயங்கர கோபப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.